S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டுமே நல்ல தரமான மாடுகள், ஆவரேஜான கறவை திறனில் நல்ல குவாலிட்டியில் அருமையான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருக்குங்க. நீங்கள் விலைலாம் நீங்கள் தமிழ்லேயே பார்த்துட்ருப்பீங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, எந்த அளவுக்கு கறவை இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில், அதாவது இந்த முதலாவதாக நாம் இந்த காரி மாடோட டீட்டெயிலை பார்த்துடலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பல் தலைச்சங்கிடாரிங்க, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதாவது பத்து முதல் பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ஆவரேஜான கறவை திறனில் ஆவரேஜான உயரத்தில் நல்ல குவாலிட்டியில் ஒரு மாடு பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நான் மாடு மாட்டோட பாலை வெளியெலாம் விற்க மாட்டேன், என் ஃபேமிலி யூஸுக்கு இருந்தால் போதும், அந்த மாதிரி மாடு பார்க்குறீங்கன்னா இந்த கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இதில் இன்னொரு பாசிட்டிவ் என்னென்னா, வெறும் ரெண்டே பல் இளம்பொருள், அருமையான ஒரு தலைச்ச கிடாரிங்க, சுழி சுத்தம் கொண்ட கிடாரி. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்துக்கு பொருளாகுங்க. இளம் பொருள் கண்டிப்பாக பத்து வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். மாட்டை இன்னும் நல்லா பக்குவம் பண்ணால் அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாங்க. ஸோ மாட்டோட மடி அமைப்பெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. மடி நல்லா எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இன்னும் ஒரு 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 கண்டிப்பாக ஒரு பத்து பதினைந்து நாளில் நல்லாவே மடி எடுத்து மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இந்த தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து பத்து லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். இதுக்கான கறவை இதுதான் போதுமானதாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத்தமாக இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். விற்பனை விலையை வீடியோவோட கடைசியிலே பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் விற்பனை விலை தெரியும். ஸோ இந்த இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரிங்க. சூப்பர் குவாலிட்டியில் நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி கிடாரிங்க. நல்ல ஒரு தரமான கிடாரி. ரெண்டு மாடுமே பார்க்கறதுக்கு ஒரு ட்வின் மாடு மாதிரி இருக்குது. மாட்டுக்கான கலர் மட்டும்தான் வேறவே தவிர அந்த தலையடி முகசீரு எல்லாமே ஒரே மாதிரியே இருக்குது. அந்த உயரம், மாட்டோட பாடி வெயிட்டு எல்லாமே ஒரே மாதிரியே நல்ல பொறுப்பான மாடுகளாகவே இருக்குங்க.
இதுக்கான கறவை திறனும் பதினஞ்சு லிட்ரு இருபது லிட்டர்லாம் சொல்ல போகிறது கிடையாதுங்க. அதே எட்டு டு பத்து லிட்டர் கறவை திறன் தான் ஒரு நாளைக்கு கறக்கும் அப்படின்றாங்க. இந்த கறவை இந்த விலைக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ரெண்டு மாடுகளுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத ஒரே மாதிரியான மாடுகள் தான். உங்களுக்கு கலர் வைஸ் பிடிச்சிருந்தா எந்த மாடு வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு மாடுமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இல்லை எனக்கு நான் ஜோடி மாடுகளாகவே பிடிச்சிக்கிறேன் அப்படின்னால ஜோடி மாடுகள் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது கொடுக்கறதுனால எந்த தவறும் கிடையாது அப்படின்றாரு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா பார்க்கலாம். நல்லா நாலுமே பூ காம்புகளாக இருக்குது. இந்த மாடு ஒரு பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மொதல் மாடு ஒரு பத்து நாள் பிடிக்கும் அப்படின்னு இருந்தார். இந்த ரெண்டாவது மாடு ஒரு பதினைந்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நல்ல கட்டுத்தரைக்கு ஏற்ற ஒரு பெட் மாதிரியான அழகான இரண்டு சினை கிடாரிகள்ங்க. ரெண்டு மாடுகளுமே பத்து வருஷத்துக்கு மாடாகும், அதில் எந்த தவறுமே இருக்காது. அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகுல இருக்குங்க இந்த செவலை கிடாரி. நல்ல ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி கிடாரிங்க. அற்புதமான அழகுல விற்பனைக்கு வந்திருக்கு. கடைசியாக இந்த ரெண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா தலா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல வந்து தெரிவிச்சிருக்காங்க. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சொன்ன டீட்டெயில் எல்லாத்தையும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுமே ரெண்டு பல் தலைச்சம் கிடாரி, நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.